Welcome back CashoPOS software solutions. Last வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா cash purchase and cash sales இந்த ரெண்டும் பார்த்தோம். அதோட இம்பேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம். ஸ்டாக் இம்பேக்ட் என்னன்னு பார்த்தோம். இப்போது அதுவே கிரெடிட் பர்ச்சேஸும் கிரெடிட் சேல்ஸும் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சேல்ஸ் பண்ண மாதிரி கேஷ் சேல்ஸ் பண்ண மாதிரியே தான் கிரெடிட் சேல்ஸ். கிரெடிட் சேல்ஸ்க்கு பர்ச்சேஸ் போகிறேன். பர்ச்சேஸ் போயிட்டு இப்போ லாஸ்ட்டாக நடந்த பர்ச்சேஸ் டீட்டெயில் பார்க்கணும் அப்படின்னா எங்கேருந்து வேணாலும் F2 கொடுத்தீங்கன்னா ஒரு விண்டோ வரும். இந்த விண்டோவில் வந்து என்னென்ன பர்ச்சேஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்த்துக்கலாம். பில் வைஸ் நம்ம பார்த்துக்கலாம். சேல்ஸ்மேன் யார், ஸோ இந்த அன்னைக்கு நடந்த, அதாவது இன்னைக்கு இந்த டேட்டில் நடந்த cash purchase or credit purchase whatever. So இந்த லிஸ்ட்டில் ஷோ ஆகும். இந்த லிஸ்ட்டை பாப்பப் பண்ணுறதுக்கு F2 ஓகேங்களா. டேப் தட்டினீங்கன்னா அது காணாமல் போயிடும். ஸோ இப்போது பில் நம்பர் 2 வந்து கிரெடிட் பர்ச்சேஸ். கிரெடிட் பர்ச்சேஸ் ரவிக்குமாருங்கிற பேரில் கிரெடிட் பர்ச்சேஸ் 3200 ருபீஸ்க்கு என்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 3200க்கு என்டர் பண்ண இந்த வேல்யூ சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ் அக்கௌண்ட் இந்த மெனுவில் இந்த இடத்துல ஸோ எப்படி அஃபெக்ட் ஆயிருக்கு. இப்போது இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா கிரெடிட் வேல்யூ 3200 ரூபாய்க்கு கிரெடிட் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த கிரெடிட் நான் எடுத்திருக்கேன், ஒரு கம்பெனிலேருந்து நம்ம வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த கிரெடிட்டை வந்து நம்ம திருப்பி கொடுக்கணும் இல்லைங்களா. இந்த திருப்பி கொடுக்க வேண்டியதை ஜஸ்ட் கிளியர் பண்ணிங்கன்னா கேஷ் சேல்ஸ் வரும். கேஷ் சேல்ஸ் வந்து 16,000 ரூபாய்க்கு வந்து கேஷ் பர்ச்சேஸ் வந்து நம்ம 16,000 ரூபாய்க்கு பண்ணோம். ஸோ இதுவும் வரும். ஸோ இப்போ இந்த ரவிக்குமாரை மட்டும் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரவிக்குமார் அக்கௌண்ட் மட்டும் ஃபில்டர் ஆகும். இந்த அதில் இதை மட்டும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிரெடிட்டில் இருக்கிற அமௌண்ட் இங்கே வந்து இது வந்து என்ட்ரி செக்ஷன். இந்த லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இது பூராமே என்ட்ரி செக்ஷன். இந்த என்ட்ரி செக்ஷனில் கிரெடிட் சைடில் இருக்கிறது அப்படியே டெபிட் சைடு வரும். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா இவங்களோட அக்கௌண்ட்ஸ் வந்து கிளியர் ஆகிடும். ஓகேங்களா. 3200 ரூபாய் வந்து நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கிறோம். இப்போ 3500 ரூபாயை திருப்பி கொடுக்குறோம். திருப்பி கொடுக்குற போது டெபிட்டில் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து கரெக்டாக ஆகிடும். இப்போ இன்கேஸ் வந்து 3200 ரூபா கிரெடிட் எடுத்துருக்குறோம். இப்போ 3000 ரூபா கொடுக்குறோம், 200 ரூபா கொடுக்கல அப்படின்னாலும் இதில் வந்து நம்ம குறைச்சும் 3000 ரூபாய் போடலாம். இப்போ இந்த மாதிரி 3000 ரூபாய் போடுறதுனால என்ன நடக்கும்னா, இந்த ஏஜிங் ரிப்போர்ட் எடுக்கும்போது பில்லுக்கு பில் மேட்ச் பண்ணோம் அப்படின்னா ஏஜிங் ரிப்போர்ட் பக்காவாக வரும். உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இருக்காது. ஸோ இன்கேஸ் அந்த மாதிரி மேட்ச் பண்ணால் பண்ணிட்டு போகும்போது ஏஜிங் ரிப்போர்ட்டில் நம்ம பார்க்குறதுக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்கும்.
ஸோ அதனால எப்போவுமே வந்து ப்ராப்பராக பண்ணுறது நல்லது. இப்போ 3200 போடுறேன். இப்போ 3200 போட்டதுக்கப்புறம் இப்போ மைனஸில் இருக்குது. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள். டெபிட்லேயும் 3200 வந்துருச்சு. இங்கே வந்து பேலன்ஸ் வந்து 0 ஆயிடுச்சு. இப்போ இது இவரோட ரிப்போர்ட்டை வந்து இந்த ரவிக்குமாரோட ரிப்போர்ட்டை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த இடத்துல இருக்குது ரிப்போர்ட்டு. இங்கே ரவிக்குமாரை செலக்ட் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா இவரோட ரிப்போர்ட் வந்து 3000 ரூபாய், 3200 3200 டேலி ஆயிடுச்சு. ஸோ இவ்வளவு தான் வந்து நம்ம ஒரு கிரெடிட் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பேமெண்ட் பண்ணுறது. இதே தாங்க டெபிட்டுக்கும். ஒரு கிரெடிட் சேல்ஸ் பண்ணிவிட்டு அதை எப்படி ரிசீவ் பண்ணுறோம் அப்படின்னா இதே method, same as it is இதே மெத்தடு தான் டெபிட் சைடும். ஓகேங்களா? நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.